பாண்டியனை புகழ்ந்து தள்ளுற மீனா அண்ட் ராஜி, கெடுக்கிறதுக்கு சதித்திட்டம் போடுற தங்கமயில், குட்டையை குழப்புற மாமியார். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்றைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியலில் மீனா அண்ட் செந்தில் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் பாண்டியன் மொத்த கோவத்தையுமே காட்டி ரெண்டு பேரையுமே அவமானப்படுத்தி திட்டுறாரு. இதை ஒட்டுமொத்த குடும்பமும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் தங்கமயில் சிரித்து அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க. இதனால் கோவப்பட்ட மீனா ரூமுக்குள்ளே போய் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனாவை சமாதானப்படுத்துறதுக்காக ராஜி அண்ட் கோமதி உள்ளே போகிறாங்க. அங்கே போனதோ கோமதி கிட்ட ரெண்டே ரெண்டு நாள் தான் வேலை விஷயமா போனேன், அதுலேயும் செந்தில் அங்கே இருக்கிற வேலைகளை எல்லாமே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் தான் எனக்காக நேரத்தை ஒதுக்குனாரு, அதுக்கு இவ்வளோ பேசணுமா, அதுவும் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு அவமானப்படுத்திட்டாரு மாமா, இந்த மாதிரி பயங்கரமாக மீனா அழுது புலம்புறாங்க. உடனே கோமதி, அவர் என்ன மற்றவர் முன்னாடியா பேசினாரு, குடும்பத்தில் இருக்கிறவங்க முன்னாடி தானே, இதெல்லாம் பெருசாக கண்டுக்காத அப்படிங்கிற மாதிரி மீனாவை சமாதானப்படுத்திட்டாங்க. அதுக்கு மீனா, மாமா செந்தில திட்டும்போது தங்கமயில் வேற சிரிச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க, எனக்கு ரொம்பவே அவமானமாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ராஜி, ஆமாம் நானும் கவனிச்சேன், தங்கமயில் சிரிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் கோமதி கொஞ்சம் கூட இந்த தங்கமயிலுக்கு புரிஞ்சுக்கிற மூளையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தங்கமயில சொல்கிறாங்க. இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது தங்கமயில் உள்ள நுழைஞ்சி மீனா கிட்ட காஃபி டீ எதனா வேணுமா, குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி போடணுமா இந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மீனா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி என் வேலையை நான் தான் பார்த்தேன், எனக்கு கை கால் இருக்குது, நானே பார்த்துக்கிறேன், உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. தங்கமயில் வழக்கம் போலவே ஏன் இப்படி கோமா பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் மீனா ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கும்போது ராஜி கதிர் வாங்கி கொடுத்த புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மாமியார் கோமதி கிட்டையும் மீனா கிட்டையும் சீன் போடுறாங்க. என்னாச்சு உனக்கு அப்படிங்கிற மாதிரி மீனா கேட்கும்போது, இது கதிர் எனக்காக வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி பெருமையாக சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மீனா அண்ட் கோமதி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இது தொடர்ந்து ராஜியை கோவிலுக்கு கோமதி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ராஜியோட அப்பா அண்ட் சித்தப்பா வராங்க. அப்போது ராஜியை பார்த்து, இவ என் பொண்ணே கிடையாது, என் மக செத்து போயிட்டா அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் ராஜியை திட்டிடுறாரு. இதை கேட்டதும் ராஜி அங்கேயே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பாண்டியனும் கோயிலுக்குள்ளே வந்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கோமதி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. அப்போது பாண்டியன் ராஜி கிட்ட, நீ எதை நினச்சும் கவலைப்படாத, உன் அப்பா இடத்துல நானும் உன் அம்மாவோட இடத்துல உங்கள் அத்தையும் இருந்து உன்னை நல்லபடியாக பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஆறுதலாக சொல்லி ராஜியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போனதும் ராஜி அண்ட் மீனா ரெண்டு பேருமே மாமனார் கோவப்பட்டாலும் அவரோட மனசில் ரொம்பவே அக்கறையும் பாசமும் இருக்க தான் செய்யுது அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. இதை பார்த்ததும் கோமதி ஆனந்தத்தில் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனால் இதை கெடுக்கிற விதமாக தங்கமயில் நிச்சயமாக எதனா ஒரு வேலையை பார்க்க தான் போகிறாங்க. அந்த வகையில் சரவணனோட மாமியார், அதாவது தங்கமயிலோட அம்மா பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ எதனா குளறுபடிகளை பண்ண சொல்லி குட்டையை குழப்பிட்டு தான் இருக்க போகிறாங்க. உடனே தங்கமயிலும் லூசுத்தனமாக எதனா பேசி காரியத்தை குழப்பி எல்லாரையுமே காயப்படுத்துகிற அளவுக்கு நடந்துக்க தான் போகிறாங்க. ஸோ எனிவே இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நீங்கள் சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சீரியலுடைய கதைக்களம் அண்ட் தங்கமயிலுடைய கேரக்டர் அண்ட் மீனா, ராஜி இவங்களுடைய பாண்டிங்ஸ் இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.